ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா கம்பு தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கம்பு தோசைக்கு வந்து நம்ம வந்து உருண்டை கம்பு தான் எடுத்திருக்கோம். நீளமான கம்பு வந்து கஞ்சிக்கு யூஸ் பண்ணுறது. உருண்டை கம்பு வந்து தோசைக்கு, இட்லிக்கு இது மாதிரிக்கு யூஸ் பண்ணுறது. இங்கே பாருங்கள்,
பொருளாதாரம் மீண்டு வந்திருப்பது உலகிற்கு புதிய படிப்பினையை கற்றுத் தந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
நம்ம வந்து கம்பு தோசைக்கு வந்து ஒரு டம்ளர் கம்பு எடுத்துக்குவோம். கம்பு வந்து ஒரு டம்ளர் ஃப்ரெண்ட்ஸ். எந்த டம்ளரில் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தான் நம்ம வந்து புழுங்கல் அரிசி போடணும். இட்லி அரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி எது வேணால் போடலாம். ஒரு வாட்டி கம்பை நல்லா புடச்சிக்கோங்க. அதில் எதுவும் உமி எதுவும் இருந்தால் வந்துடும்.
அறிவியல் ஆய்வுத்திறனை சென்று கொண்டிருந்த
நம்ம வந்து கம்பு எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரசார் பாரதி தலைமை செயல் அதிகாரி திரு கௌரவ் துவேதி இரண்டு நாள் பயணமாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தலைநகர் அபுதாபி
இதையும் ஒரு பொடை புடச்சிக்குவோம். இன்றைக்கி நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா புழுங்கல் அரிசி, ரேசன் அரிசி தான் எடுத்திருக்கோம்.
நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் திரு தலால் அல் ரேசியுடன் அவர்
இதுக்கு நீங்கள் வந்து இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம்.
தயாரிப்பது குறித்து அப்போது விவாதம் தகுதி பெற்றுள்ளது.
அதே அதே டம்ளரில் வந்து நம்ம அரை டம்ளருக்கு வந்து உளுந்து எடுத்துக்கிறோம்.
அறிவிக்கப்பட்டார். அந்த அணியில் ஜஸ்திகா பாட்டியா நாற்பத்தி நான்கு ரன்
மூணையும் ஒன்றா போட்டு ஊற வைக்கணும். கழுவிட்டு
நடைபெறும் போட்டியில்
எல்லாத்தையும் நாலஞ்சு வாட்டி கழுவி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். இது வந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைக்கலாம். கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ போட்டு அரைக்கலாம்.
மாவு நல்லா ஓடிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். நம்ம எப்போதும் தோசைக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தான் அரைக்கணும்.
இட்லி மாவு இட்லி மாவு பதம்.
தோசை இட்லிக்கு எப்படின்னா இதை வந்து நம்ம நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் இது வந்து இந்த மாவு வந்து நல்லா புளிச்சிடும். இந்த கம்பு யூஸ் பண்ணுறது அப்படின்னா வந்து நம்ம வந்து வெயில் காலத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
காலத்தில் சாப்பிட்டோம்னா நமக்கு சளி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதுதான் நம்ம தோசை ஊற்றுற பதம்.
வேணும்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சோண்டு கலக்கி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சோன்னே நம்ம வந்து மாவை ஊற்றி தோசை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்பு தோசை ரெடி. இது நீங்கள் உங்கள் வீட்டில் ரெடி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே subscribe பண்ணிட்டு போயிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். பாய்.